அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிறப்பு இறப்பு ரகசியங்கள். பிறப்பு எவ்வாறு ஏற்படுகிறது, இறப்பு எவ்வாறு ஏற்படுகிறது, இறப்புக்கு பின்னால் மறுபிறப்பு எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கும் முன்பிறப்பின் நிகழ்வுகளை நினைவுகளை அறிந்து கொள்வதற்கும் அடுத்த பிறப்பு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் இந்த சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நாள்தோறும் விடாமல் ஒரு பத்து நிமிடங்கள் ஒதுக்கி நீங்கள் பார்த்து வந்தீர்களேயானால் ஞானக்கல்வி கற்றதற்கு பலனாக இருக்கும். மனித வாழ்க்கை ஒரு அற்புதமானது, தனித்துவம் மிக்கது, மகத்தானது, மதிப்பு வாய்ந்தது. அதை எப்படியோ வாழ்ந்து போய்விடுவதற்கு இறைவன் இந்த பிறப்பை தரவில்லை. பெரும்பாலான மனிதர்கள் அப்படித்தான் வாழ்கிறார்கள். ஆனால் எப்படி வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதுதான் ஞானம். அதை உங்களுக்கு தெளிவாக ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் குருகுல கல்வியிலே கற்றுத்தந்தது போல நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். தொடர்ந்து என்னோடு பயணம் செய்யுங்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்லது ஒரு வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் ஒரு உயர்ந்த ஞான நிலை வாழ்க்கையை வாழ முடியும். தெரிந்து கொள்ளுங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு அன்பர், குருஜி, என்னுடைய முன் ஜென்மத்தை பற்றி என்னால் தெரிந்து கொள்ள முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். போன பிறப்பில் எங்கிருந்தேன், யாருக்கு தாய் தகப்பனாக பிறந்தேன் என்பதையெல்லாம் என்னால் தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டிருக்கிறார். புத்தர் தன்னுடைய முற்கால முற்பிறப்புகளை எட்டு பிறப்புகளை எடுத்து கூறியிருக்கிறார். தம்மபதம் படித்தீர்களேயானால் அதில் தெளிவாக அவர் எடுத்து கூறுகிறார். யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் தன்னுடைய முற்பிறப்பை எடுத்து கூறுகிறார்கள். சீரடி சாய்பாபா அவர்களும் கூறியிருக்கிறார்கள், ராகவேந்திரரும் கூறியிருக்கிறார்கள். இப்படி எல்லோரும் தன்னுடைய முற்பிறப்பை எடுத்து கூறியிருக்கிறார்கள். இந்த முற்பிறப்பு என்பது எப்படி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என்றால், உங்களுடைய மனம் இருக்கிறது அல்லவா, இந்த மனம்தான் பல்வேறு பிறவிகளில் தொடர்ந்து உங்களை அழைத்து வருகிறது. இதில் மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம் என்ற மூன்று மனங்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உண்டு. இது தெரியாதவர்கள் பல பேர். Conscience mind, subconscious mind, super conscious mind, cosmic mind, universal mind என்று கூட இருக்கிறது. ஆனா இந்த சூப்பர் கான்சியன்ஸ் மைண்ட்ல உங்களுடைய முற்பிறப்பினுடைய நிகழ்வுகள், நினைவுகள், நடவடிக்கைகள், செயல்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. அதை உங்களால் வெளிக்கொண்டு வர முடியவில்லை, அவ்வளவுதான். அமெரிக்காவில பிரைன் வைசி என்று சொல்லக்கூடிய இப்னோசிஸ் என்று சொல்லுவார்கள். இப்னாட்டிசத்துல மாபெரும் பிரபலமானவர், மனோவசியம் என்று சொல்வார்கள், ஹிப்னாட்டிசம். அவர் பல பேரை ஆழ்நிலை உறக்கத்திற்கு எடுத்து சென்று அவர்களுடைய சூப்பர் கான்சியன்ஸ் மைண்டில் இருக்கிற நிகழ்வுகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அவர்கள் தன்னுடைய முற்பிறப்புகளை எல்லாம் எடுத்து கூறுகிறார்கள். அதை அவர் அப்படியே ஆடியோவில் ரெக்கார்ட் பண்றார். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, பல நூறு கணக்கானவர்கள் அவர்களுடைய முற்பிறப்பு நிகழ்வுகளை எடுத்து கூறியிருக்கிறார்கள். அதை அவர்களுக்கே அவர் போட்டு காட்டியிருக்கிறார்.
இப்போ ஒவ்வொரு மனிதர்களாகிய உங்கள் மனதிற்குள்ளேயே கூட உங்களுடைய முற்பிறப்பு நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இதுதான் நம்முடைய சித்தர்கள்னா சொல்லுவாங்க, சஞ்சித கர்மா என்று சொல்லுவார்கள். மூட்டிய நீ அந்த கர்மாவை, வாசனைகளை, பதிவுகளை, சமஸ்காரங்களை, பாவ புண்ணியங்களை தொடர்ந்து எடுத்து வருகிறீர்கள் என்று சொல்லுவார்கள். இப்போ ஒவ்வொரு மனிதனாலும் அதை ஆழ் மனத்திற்குள் இருப்பதை வெளியே கொண்டு வருகின்ற அந்த செயலை, அந்த பயிற்சியை செய்தால் போதும், உங்களால் உங்களுடைய முன் ஜென்மத்தை கண்டு கொள்ள முடியும். மைக்கேல் நியூட்டன் என்பவரும் மிக பிரபலமானவர் அமெரிக்காவில். அவரும் ஹிப்னோசிஸ் தான். அவர் த ஜேர்னி ஆஃப் சோல்ஸ் என்று ஆவிகளுடைய பயணம் என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்றாரு, நானும் பல பேரை ஆழ்நிலை உறக்கத்திற்கு கொண்டு சென்று அவர்களுடைய சூப்பர் கான்சியஸ் மைண்டில் இருந்த பதிவுகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தேன். அவர்கள் முற்பிறப்பினுடைய நிகழ்வுகளையும் எடுத்து கூறுகிறார்கள், ஆவி உலகில் இருந்த நிகழ்வுகளையும் எடுத்து கூறுகிறார்கள். அவையெல்லாம் அவர்களுடைய மனதிலே பதிவாகி இருக்கிறது என்று அவரும் எடுத்து கூறுகிறார். இப்படி பல்வேறு ஆழ்நிலை சிகிச்சையாளர்கள் அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை எல்லாம் கூறும்போது ஒவ்வொரு மனிதனுடைய மனத்திலே சூப்பர் கான்சியஸ் மைண்டில் அவனுடைய பல பிறவிகளுடைய பதிவுகள் இருக்கிறது. நம்ம வாழும்போது அந்த சூப்பர் கான்சியஸ் மைண்ட் அளவுக்கு நம்ம வந்து மனம் ஒருநிலைப்பட்டு உள்ளே செல்வதில்லை, மேல் மனத்திலேயே வாழ்ந்து வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறோம். அதனால் உங்களுக்கு உங்களுடைய முற்பிறப்பு நினைவுகளை, முன் ஜென்மத்தை தெரிந்து கொள்ள முடியாது போகிறது. இந்த அகத்தியர் பல பேருடைய சித்தர்கள் ஓலைச்சுவடி நாடிச்சுவடி எழுதி வைத்திருப்பார்கள். அதுல போய் கூட உங்களுடைய முற்பிறப்பை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எகிப்திலே இருக்கக்கூடிய மரண புத்தகம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய முற்பிறப்புகளையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். திபெத்தியர்கள் மரண நூல் என்று சொல்லக்கூடிய அந்த மரண நூல்ல கூட மனிதர்களுடைய முற்பிறப்பு நிகழ்வுகள் அவர்களுடைய மனதிலே பதிவாகி இருக்கிறது என்பதை கூறுகிறார்கள்.
ஜீவநாடி என்று ஒன்று உண்டு. அந்த ஜீவநாடியில் கூட உங்களுடைய முற்பிறப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உலக அளவிலே இன்று எட்டு வயது பத்து வயதிற்குட்பட்ட சிறுவர் சிறுமிகள் தன்னுடைய முற்கால நினைவுகளை, பிறப்பை, ரகசியத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் ஆராய்ச்சி செய்தவர்கள் அவர்கள் சொல்வதெல்லாம் நூறு சதவிகிதம் உண்மை என்று நிரூபித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய ஆழ்மனத்திலே அவனுடைய முற்பிறவி மட்டுமல்ல, பல பிறவிகளுடைய பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டுமேயானால் அந்த அலைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்க மனசை உள்ள எடுத்துட்டு போகணும். கடலின் ஆழத்தில் தான் முத்து கிடைக்கும். அதுபோல உங்களுடைய மன ஆழத்தில் பதிவாயிருக்கின்ற அந்த நினைவுகள், அந்த அடுக்குகள், அதை வெளிவருவதற்குண்டான நடுமனம் மேல் மனத்தை நீங்கள் அமைதிப்படுத்தினால் ஆழ்மனத்தில் இருக்கின்ற நினைவுகள் மேலே வர ஆரம்பிக்கும். அப்போ உங்களுடைய முன் ஜென்மத்தை, முன் பிறப்பை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லோராலும் முடியுமா? எல்லோராலும் முடியாது. ஏனென்றால் மனிதர்கள் வாழ்க்கை முறைகள் மாறி இருக்கிறது. அவர்கள் மேல் மனத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்களால் பத்து நாளைக்கு, ஒரு மாதத்திற்கு, ஒரு வருடத்திற்கு, பத்து வருடத்திற்கு முன் நடந்த நிகழ்வுகளே தெரிவதில்லை. இப்ப அந்த ஆழ்மனம் எப்போது விழித்துக் கொள்கிறதோ அப்போது உங்களுடைய முன் ஜென்மத்தை உங்களாலேயே தெரிந்து கொள்ள முடியும். இது சாத்தியம்தான். ஆக ஒவ்வொருவருடைய மனதிலும் அவர்களுடைய முற்பிறப்பினுடைய வாழ்ந்த வாழ்க்கை முறைகள், எந்த இடம், யார் தாய் தகப்பன், எத்தனை ஆண்டு வாழ்ந்தோம் என்பதெல்லாம் பதிவாகி இருக்கிறது என்பதை இன்றைய விஞ்ஞானம் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.